வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ளதால் இன்று முதல் அனைத்து மாவட்டங்களிலும் பதினோரு துறைகளை சேர்ந்தவர்களை டெங்கு தடுப்பு பணியில் ஈடுபட அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஃபார்முலா போர் கார் பந்தயத்தால் சென்னை மாநகரம் உலக அளவில் அறியப்படும். ஹிந்தி திணிப்பை தமிழக மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்று காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் பேசியுள்ளார். ஓணம் பண்டிகையை ஒட்டி எர்ணாகுளம் பெங்களூரு இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. அரசு பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்களை குறைக்கும் அரசாணையை திமுக அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து போதைப் பொருள் நடமாட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் தொடர் குற்ற சம்பவங்களை தடுக்கும் விதமாக திருப்பூர் மாவட்ட காவல்துறையில் பணியாற்றும் காவலர்கள் அனைவரும் கைத்துப்பாக்கியுடன் இரவு ரோந்து பணி மேற்கொள்ள வேண்டும் என்று திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா உத்தரவிட்டிருந்தார். இதையடுத்து திருப்பூர் மாவட்டத்தில் அனைத்து போலீசாரும் இரவு கைத்துப்பாக்கியுடன் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். தாராபுரம் பகுதியில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அடுத்தடுத்து நான்கு வீடுகளில் கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் கடப்பாரை, கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் முகமூடி அணிந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. அதேபோல் நேற்று காங்கேயம் பகுதியிலும் அடுத்தடுத்து ஆறு வீடுகளில் கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. இதுபோன்ற தொடர் குற்ற சம்பவங்களை தடுக்கும் பொருட்டு இரவு ரோந்து பணி மேற்கொள்ளும் போலீசார் துப்பாக்கியுடன் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்று காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் குரங்கு அம்மை தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரமாக எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் இருந்து தமிழகத்திற்கு வந்த இருபத்தி ஆறாயிரம் பயணிகளுக்கு சோதனை நடைபெற்றதாகவும் தமிழகத்தில் டெங்குவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை இந்த ஆண்டு பதினோராயிரத்தை கடந்துள்ளதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள மொத்த இறைச்சி விற்பனை கடைகளில் சுமார் எழுநூறு கிலோ கெட்டுப்போன ஆட்டுக்கால்களை உணவு பாதுகாப்பு துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். இது ஆட்டுக்கால் சூப் பிரியர்களுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தேசிய பாடத்திட்டத்தை ஒப்பிடும்போது மாநில பாடத்திட்டத்தின் தரம் குறைவாக உள்ளதென தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி ஒரு பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் பேசும்போது குற்றம் சாட்டியிருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக அரசின் கொள்கைகளுக்கும் திட்டங்களுக்கும் எதிராக செயல்படுவதை நாள்தோறும் ஒரு வேலையாகவே ஆளுநர் செய்து வருகிறார். தமிழக அரசை வஞ்சிக்கும் பாஜக அரசுக்கு துணை போகிற ஆளுநர் தமிழக பாடத்திட்டத்தை பற்றி பேசுவதற்கு என்ன உரிமை இருக்கிறது? இந்நிலையில் மத்திய பாடத்திட்டத்திற்கு ஆதரவாகவும் மாநில பாடத்திட்டத்தை தரம் குறைந்து என்று பேசுவது ஆளுநரின் அராஜக போக்கையே காட்டுகிறது. ஆளுநர் ஆர் என் ரவி தமிழகத்தின் ஆளுநரா அல்லது பாஜகவின் செய்தி தொடர்பாளரா என்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றும், கல்வித்துறையில் இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. தமிழகத்தின் பாடத்திட்டத்தை தரம் குறைந்தது என்று பேசுவது ஆளுநரின் அதிகார மமதையையே காட்டுகிறது. இத்தகைய தமிழக விரோத பேச்சை ஆளுநர் ஆர் என் ரவி உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டுமென எச்சரிக்கிறேன் என்று செல்வ பெருந்தகை அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். தமிழர்களிடமிருந்து கட்சிக்கு பெறப்படும் திரள் நிதியின் மூலம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பல கோடி ரூபாயில் சொத்துக்களை வாங்கி குவித்திருப்பதாக நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி குற்றம் சாட்டியுள்ளார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி புதிதாக புரட்சி தமிழர் என்ற கட்சியை உருவாக்கியிருப்பதாக அதன் ஒருங்கிணைப்பாளரான ராஜா சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். நாம் தமிழர் கட்சியை வாரிசு கட்சியாக மாற்றி சீமான் அவருடைய மனைவி மற்றும் மகனை கட்சிக்குள் கொண்டு வந்துள்ளார் என்றும், அந்த கட்சியை சீமான் உருவாக்கவில்லை, பல தமிழ் தேசியவாதிகளால் உருவாக்கப்பட்டது. பிரபாகரனையே தான் அறிமுகப்படுத்தியது போன்று சீமான் மேடைகளில் பேசி வருவது ஏற்புடையது அல்ல. ஓரளவிற்கான வளர்ச்சியை நாம் தமிழர் கட்சி அடைந்துள்ளது. அதற்கு சீமான் மட்டுமல்ல, அதில் உள்ள தொண்டர்களும் தான் முக்கிய காரணம். உலகத் தமிழர்கள் திரள் நிதியின் மூலமாக அதிக அளவு வருவாய் கிடைக்கிறது. அதில் சீமான் அவரது மனைவி மற்றும் அவர் பெயரில் சொத்துக்கள் வாங்கியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் சசிகலாவிடம் இருந்து பதிமூன்று கோடி ரூபாய் சீமான் பெற்றுள்ளார். இது போன்ற தேர்தல் காலங்களில் தமிழகத்தின் பல அரசியல் கட்சிகளிடம் வேட்பாளர் அறிவிக்கும் பொழுது பணத்தை பெற்றுள்ளார் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். விநாயகர் சதுர்த்திக்கு இன்னும் நான்கு நாட்களே உள்ள நிலையில் விநாயகர் சிலைகள் விற்பனை விறுவிறுப்படைந்துள்ளது. இருநூற்று ஐம்பது ரூபாய் முதல் நாற்பதாயிரம் ரூபாய் வரை விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.